முதல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே ஹெல்த் இன்சூரன்ஸ்னா claim, coverage அதை பத்தி மட்டுமே யோசிக்கிறோம். ஆனா அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுக்குற பயன்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அதிகம். இன்னைக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி ஆபரேஷன் அப்படின்னா 1 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாகுது. அந்த டைம்ல வந்து நீங்க வந்து உங்க சேவிங்ஸ் எடுக்காம, கோல்டு கொண்டு போய் வைக்காம, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கேட்காம ஒரு நிம்மதியான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு பேர் தான் ஹெல்த் இன்சூரன்ஸ். அடுத்ததா பாத்தீங்கன்னா மன நிம்மதி. ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு Confident கொடுக்கும். எந்த விதமான மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தாலும் நான் சேஃப் அப்படிங்கிறது. இந்த நிம்மதி தான் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ற இடத்துலயும் சரி, ஃபேமிலியும் சரி இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவும். குடும்பத்தில் இருக்கிற முக்கியமான நபரோட ஹெல்த் பாதிக்கப்பட்டா அது மெடிக்கல் பில்லை மட்டும் இல்ல, அந்த மொத்த குடும்பத்தோடைய ஃபியூச்சரையும் பாதிக்கும். அதுவே இன்சூரன்ஸ் இருந்தா குழந்தைகளோட ஃபீஸ் ஆகட்டும், இஎம்ஐ ஆகட்டும், ரெண்ட் ஆகட்டும், எதுவுமே பாதிக்காது. அதனாலதான் சொல்றோம், இது வந்து ஒரு சாதாரண பாலிசி இல்ல, ஒரு குடும்பத்திற்கான ப்ரொடெக்ஷன் ஷீல்டு அப்படின்னு சொல்றோம். மருத்துவ செலவு பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் உயர்ந்துட்டே வருது. இன்னைக்கு ஒரு 50,000 ரூபாய் இருக்கிற ட்ரீட்மெண்ட் இருந்துட்டு அடுத்த 10 வருஷத்துல பாத்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய் வரைக்கும் உயர்ந்துரும். ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி மெடிக்கல் செலவு இருந்துட்டு நீங்க ஃபேஸ் பண்ண முடியும். பல ஹெல்த் இன்சூரன்ஸ் பிளான்ல பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை ஃப்ரீயா ஹெல்த் செக்அப் இருக்கு. இது ஓவரால் உங்க லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ண உதவும். பணம் இல்லாத நேரத்துல பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கும் போது தான் நம்மளோட நிலைமை நமக்கே தெரியும். அதுவே ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குன்னா அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் நம்மளுக்கே தெரியும். ஹெல்த் இன்சூரன்ஸ்ங்கிறது ஒரு பேப்பர் பாலிசி மட்டும் இல்ல, அது நம்ம குடும்பத்துக்கான ஒரு பாதுகாப்பு கவசம். இது வந்து நம்ம மெடிக்கல் பில்லை மட்டும் கவர் பண்றது இல்லாம நமக்கு வந்து ஒரு Confidence, பேக்கப், மன நிம்மதி, இப்படி எல்லாத்தையும் கொடுக்கிற ஒரு லைஃப் சப்போர்ட்டிங் சிஸ்டம். நீங்க இது வரைக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கலைன்னா இதுதான் சரியான நேரம். நீங்க உங்க ஹெல்த்துக்கு, உங்க ஃபேமிலி ஃபியூச்சருக்கு ஒரு ஸ்மால் ஸ்டெப் இன்னைக்கு எடுத்து வைங்க. மறக்காம ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க.